தாய்மாமன் சொந்த முன்னு தாரம் ஒண்ணு கட்டி வந்தேன், காசு பணம் சொந்த முன்னு சொல்லி புட்டான்ன கிளியே. உச்சாணி கொம்ப தொட்ட ஊர்பாக்க மாலையிட்டேன், மெத்த ஒன்ன சுத்தி வச்சு நிக்கிறனே வெட்ட வெளியே. மணமாலை கோலம் அது கனவான காலம், அலங்கார தீபம் அது அலைபாயும் நேரம். தாளம் ஒண்ணு பாட்டு ஒண்ணு ரெண்டு பட்டு நிக்குதம்மா, தாகத்துக்கு நான் குடிச்ச தண்ணி தானே விக்குதம்மா. நாலு வார்த்தை பேசலையே நான் புடிச்ச பச்சை கிளி, தேடி போன பார்க்கலையே மாலையிட்ட மச்சு கிளி.